வணக்கம். இன்று விசாக நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு சில ரகசியங்கள் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அதாவது மற்றவங்களுக்கு இதுவரை சொல்லலை, பட் இப்போ இவங்களுக்கு என்ன காரணத்துக்காக இதை சொல்கிறேன்னா, வந்தாலும் சரி போனாலும் சரி அப்படிங்க, அதாவது என் உயிருக்கே ஆபத்து அந்த அளவுக்கு கூட வரும். ஏன்னா ஒரு சிலர் வாழ்கிறதுக்காக ஆரம்பத்தில் வறுமையில் இருக்கிறவங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணி எடுக்க வெளியில் வந்தால் அதை அழிச்சே விடுவாங்க. இல்லாட்டினா நேரம் உலகளவில் வந்து இந்தியா வல்லரசு நாடுகளையே மீறி இருக்கும். ஆனால் இங்கே நம்ம ஆளுங்க என்ன செய்வாங்க, நம்ம ஆளுகளுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தன் போட்டி பொறாமையில் இருந்து கெடுத்து போட்டுருவாங்க. இல்லாட்டினா நம்ம நாட்டை வெள்ளைக்காரன் இத்தனை வருஷம் நம்மளை கொடுமைப்படுத்தியிருக்கேன், கொடுமைப்படுத்தியிருக்க முடியாது. புழைக்க வந்தவன் தானே, புழைக்க வந்தவன் எப்படி நம்ம இந்தியாவையே ஆண்டேன்? ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டு சண்டை ஒரு பக்கத்தில் போய் இவன் சேர்ந்துக்கிட்டு, சரி அது இந்த சப்ஜெக்ட்டுக்கு வேண்டாம். இப்போ நான் வந்து சப்ஜெக்ட்டுக்கு வரேன். அதாவது விசாக நட்சத்திரத்துக்காரக வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னா, எல்லா தெய்வங்களையும் வழிபடுங்க. அதுக்காக இவங்களை மட்டும்தான் வழிபடணுங்கிறது இல்லை. எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் அப்படின்ட்டு இருக்கு. அப்படிங்கிற எல்லா தெய்வத்தையும் வழிபடுங்க. அதில் ஒரு முக்கியமான தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபடுறீங்களோ அதே அளவுக்கு இந்த தென்காசிக்கு பக்கத்தில் தென்காசி பன்மொழி முத்துக்குமார சுவாமி திருக்கோவில், தென்காசி பண்பொழி முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் இது எங்கே இருக்குது அப்படின்னா, செங்கோட்டையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அது செங்கோட்டை ஏரியாவில் உள்ளவங்களுக்கு தெரியும். இப்போ சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியுமா? ஸோ அதாவது திருக்கோயிலில் மனசை என்னைக்காவது ஒரு நாள் இதுக்குன்னு தயவு செய்து கடன் வாங்கி, எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க, கடன் வாங்கி கோயிலுக்கு போகாதீங்க. கடன் வாங்கி கோயிலுக்கு போனால் கடவுள் வரம் கிடைக்காது. நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக அவங்கள மனசில் பிடிச்சிக்கிறீங்க, வரணும், என்னுடைய குறை தீரணும், இறைவா எனக்கு வழிகாட்டணும். ஒரு சொட்டுக்கு இதயம் வெளியில் கண்ணில் வேண்டாம், உங்கள் இதயத்தில் கண்ணீர் வடித்தால் அவர் உங்களை ஏதாவது ஒரு வழியில் ஓசியாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு வழி சொல்வார். டைம் பாஸ்க்கோட நான் அறுக்கிறேன்னு நினைக்காதையே. நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஊட்டி கொடைக்கானலுக்கு போக முடியலையே, என்னால் டூர் போக முடியலையே, நம்மெல்லாம் பணக்காரனாக வாழ முடியலையே, அங்கே ஊட்டியிலெல்லாம் நம்மெல்லாம் வசதி இருந்தால் அங்கே வந்து ஊட்டியில் ஒரு பங்களா இருந்து இப்போ வெயில் காலத்தில், கொடுமையான வெயில் காலத்தில் அங்கே போய் அனுபவிக்கலாமே அப்படின்னு கடவுளையெல்லாம் ஒரு தடவைலாம் திட்டிருக்கேன். பணக்காரங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை கொடுக்குறியே, ஏன் என்ன மாதிரி ஏழை எளியவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்க மாட்டேங்கன்னு எத்தனையோ தடவை கடவுள் திட்டிருக்கேன். ஒரு தடவை எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு. எப்படின்னா, ஒரு டூர் போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு. என் கையிலேருந்து ஒரு பைசா செலவு இல்லை, ஓசியாக என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. சாப்பாடு பூரா 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு, 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு எல்லாம் டூர் போகிறதுக்கு ஒரு இடத்துக்கு எல்லா இடத்துலையும் அதே மாதிரி ஹோட்டல் தங்குற இடம் பூரா பெரிய பெரிய ஹோட்டலில் நல்ல வசதியான இடத்துல கூட்டிகிட்டு போனாங்க.
ஆனால் பிரச்சனை என்னாச்சு, நான் போய் கால் வச்ச நேரமோ என்னமோ என்ன பிடிச்ச தரத்துனா அந்த ஊரை பிடிச்சி ஆட்டிருச்சு. அன்னைக்குன்னு சரி நல்ல கிளைமேட்டாக இருந்தது. என் கால் பட்ட உடனே என்னமோ மழை, சரியான மழை. அங்கே ஊட்டியில் மழை பெஞ்சா என்ன கெதியாகும்? எனக்கு இப்போ இல்லை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்கிறேன், எனக்கு பல்லெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு, குடல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. அப்பா தப்பிச்சா போதும்டா, இந்த ஊரை விட்டு ஓடுனா போதும்டா அப்படின்னு வீட்டுக்கு, அதாவது அந்த லாட்ஜுக்குள்ளே கம்பளி போர்வை, சரியான கம்பளி போர்வை கொடுத்துருந்தாங்க. அந்த போர்வையை நல்லா இருக்க மூடிக்கிட்டு படுத்து கிடந்தேன். அப்படி இருந்தும் என்னால் குளிர் தாங்கவே முடியல. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம நினைப்போம் நம்ம வறுமையில் இருக்கோம், அதனால் இதெல்லாம் அனுபவிக்க முடியலைன்னு. அதே இதை இறைவன் வந்து நம்மளுக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு கொடுத்தாருன்னா தாங்க முடியாத அளவுக்கு கொடுப்பார். ஸோ நம்மளுக்கு கடவுள் கொடுக்கலையே கொடுக்கலையேன்னு ஏங்காதீங்க, கவலைப்படாதீங்க, அவர் கொடுப்பாரு. கொடுத்தா அதை நம்ம தாங்க முடியாத அளவுக்கு கொடுப்பாருங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். ரொம்ப அறுக்கிறேன்னு நினைக்காதீங்க, என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், ரியலியாக சொல்கிறேன். ஸோ அங்கேருந்து வரையில் நம்ம எல்கையை, நம்ம தமிழ்நாட்டு கீழே வந்த பிறகுதான் அப்பா தப்பிச்சோம்டா. அந்த வெயில் பட்ட உடனே அந்த இது பூரா மாறிடுச்சு. என் உடம்புல அந்த பல்லெல்லாம் இன்னமும் என்னால் மறக்க முடியாதுங்க. குடல்லாம் ஆடி அந்த குளிரில் அப்போ நான் பட்ட சித்திரவதை அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். இதே நேரத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் கோயம்புத்தூர் நாடி வந்தோம்னா எங்களுக்கு இங்கன்னு அரிக்கும் அங்கன்னு அரிக்கும், வயிற்றுலாம் அதாவது அந்த சூடு தாங்க முடியாமல் எங்களுக்கு மேலே பூரா அரிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இக்கரைக்கு அக்கறை பச்சாடான்னு அப்பயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதிலிருந்து கண்டிப்பாக எப்போ எது நம்மளுக்கு கிடைக்கணுமோ அதை இறைவன் கொடுப்பார். சரியா? அந்த அடிப்படையில் இந்த இறைவனை பிடிச்சிக்கிறங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, கடன் வாங்கி தெய்வத்தை தேடாதிய. நம்பர் 2, இந்த அதாவது இந்த ஆலயம் வந்து தென்காசி பண்பொழி முத்துக்குமார சுவாமிகள் திருக்கோவில் எங்கே இருக்குன்னா செங்கோட்டையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த ஆலயம். அது இவங்களுடைய விருச்சகம், அதாவது விசாக நட்சத்திரத்தில், இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குன்னு உள்ள விருட்சகம் விழாமரம். சரியா? இந்த விழாமரத்தை நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இது ஆலயங்களில் தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன செய்ய முடியும், இன்றைக்கி உள்ள டவுன்களில் போய் உள்ள ஆலயங்களில் வைக்க முடியாது. அப்போ கிராமப்புறத்தில் உள்ள ஆலயங்களில் ஏதாவது ஒன்றில் வைங்க. இல்லை இப்போ அதாவது இன்றைக்கி வந்து எவ்வளவோ சமூக நலத்தை என்ன செய்வாங்க, கண்மாய்கள்லாம் மரங்கள், கம்மாய்கள், கம்மாயினுடைய கரைகளில் மரம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இடத்துல வச்சு அந்த தூர் ஓரத்தில் ஒரு பானையில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அந்த நீங்கள் பானையில் தண்ணி ஊற்றுறது மேக்ஸிமம் 15 நாள் 20 நாள் வரைக்கும் அது போதும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த மரம் வளர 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 உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய அதாவது வறுமை, துன்பம் இது பூரா குறையும். இது குறைய இது வளர, இது வளர இது குறையும். ஸோ உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சிக்கு இது ஒரு முக்கிய காரணி. அதுக்கடுத்து இந்த விசாக நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஒரு சித்தர் வேணும்ல. ஐயா கோயிலுக்கு போக முடியல, சித்தர் அவர் இந்த கோயிலுக்கு நீங்கள் 10 தடவை போங்க. இந்த 10 தடவை போகிறதும் சரி, இந்த சித்தரை ஒரு தடவை நீங்கள் போய் அந்த ஆலயத்தில் உட்கார்றது சரி. எப்படின்னா யார்? குதம்பை சித்தர். இவர் எங்கே இருக்கார்? மயிலாடுதுறையில் இருக்கிறார். ஸோ மயிலாடுதுறையில் இருக்கிறவரை வருஷத்துக்கு ஒரு தடவை போய் நீங்கள் ஒரு ஆத்மாத்மா முடிஞ்சால் அவருடைய குரு பூசை என்னைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, பட் எனக்கு அந்த டைமிங் தெரியல, விரைவில் அதை பூரத்தை அது என்னைக்கு எப்போ வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் போங்க, போய் இந்த சித்தரப்பு நீங்கள் பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப் நல்ல நிலைமை வரும். ஆனால் நான் இதுவரை யாருக்குமே சந்திராஷ்டிரமத்தை மட்டும் நான் சொல்லவே மாட்டேன். இந்த சந்திராஷ்டிரமத்துக்கு வந்து ஏன் அப்படி சொல்ல மாட்டேன் அப்படின்னா, நம்ம சொன்னோம்னா என் பையன் என்ன சொன்னான்னா, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா வண்டியே எடுக்க முடியாது, பயந்து பயந்து ஓட்டினோம்னா வாழவே முடியாது அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சந்திராஷ்டிரமத்தன்னைக்கு நல்ல மிக நல்ல மிக மிக நல்ல காரியங்களை தொடங்க வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் இன்னையிலேருந்து. இந்த ரோஹிணி, அதாவது யாருக்கு இந்த விசாக நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ரோஹிணி 4ஆம் பாதம். அது எப்படி தெரியும்னா, மிருகசீட ஒரு 6 மணி நேரமாக கனெக்ட் பண்ணிக்கிறேங்க. ஒரு 6 மணி நேரம் 6 மணி நேரமாக கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ரோஹிணி நட்சத்திரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அதுலேருந்து 4ஆம் பாதம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுற டயத்தை நோட் பண்ணிக்கிட்டு, ரோஹிணி 4ஆம் பாதம், மிருகசீரிடம் 1 2 3 இந்த பாதங்களில் அன்றாட வேலைகள். இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோமா, அதுக்காக சந்திராஷ்டமங்கிறதா லீவ் போட முடியுமா? இல்லை டெய்லி நம்ம வேலை பார்க்குறோம், அந்த வேலை பார்க்குறத விட்ட முடியுமா? நம்ம சாப்பிட்றத நிறுத்த முடியுமா? அதெல்லாம் அன்றாடம் பண்ணணும். என்ன நம்ம சாப்பிட்றதா இருந்தாலும் உண்ணுறதா இருந்தாலும் உறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். சந்திராஷ்டமம் இன்றைக்கி வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும்னு வீட்டை பூட்டிக்கிட்டு யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுன்னு நான் வீட்டுக்குள்ளே படுத்திருக்கேன். படுத்திருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக அசந்து தூங்கும்போது ஒரு மேலேருந்து ஒரு எலி என்ன செஞ்சுச்சுன்னா ஓடுறோம்ட்டு என் 2 எலி சண்டை ஓடி என் மேலே வந்து விழுகுது. அலறி அடித்து எந்திரிச்சேன். அலறி அடித்து எந்திரிக்கையில் என்னுடைய காலில் உள்ள பெருவிரலில் உள்ள நெகை வந்து மதுவில் போய் பட்டு அப்படியே பிடுங்கிருச்சுங்க. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, சந்திராஷ்டமம் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு படுத்திருக்கேன். ஆனால் நெகத்தை புடுங்குனா புடுங்குனா ரத்தம் கொட கொடன்னு கொட்டிருச்சு. மேக்ஸிமம் ஒரு 50 மில்லி ரத்தமாவது கொட்டிருச்சு. அப்போ தான் நினச்சேன், என்னடா இறைவா, வெளியில் போனால் தான் பிரச்சனை வரும்னு வீட்டுக்குள்ளே இருந்தால் வீட்டுக்குள்ளேயும் இப்படி ஒரு பிரச்சனை வருதே. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு ஏதாவது ஒரு நம்மளுக்கு டைமிங் நேரம் நல்லா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரகச்சாரங்கள் சரியில்லைன்னு வச்சுங்களேன், எப்படியும் நம்மளுக்கு ஒரு இதை பிரச்சனையை உண்டாக்கிறோம். அந்த அடிப்படையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்னையிலேருந்து சந்திராசிரமத்தை மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன். அது மட்டும் இல்லை, உலகத்திலேயே நல்லா பாருங்கள், இந்த நல்லா கவனமாக பாருங்கள். சுற்றி சேவல் எத்தனை? 3 2 5, 5 4 9 10 11 சேவலை சுற்றி வச்சுருக்கேன். நடுவில் விநாயகரை வச்சுருக்கேன். ஆனால் அதாவது ஆலயங்களில் இந்த மாதிரி நாகரை நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது நாகநாதர் சிலை வச்சுருப்பாங்க, பாம்பினுடைய விநாயகர் பக்கத்தில் 2 பாம்பினுடைய சிலை வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க. இது என்ன காரணத்துக்காக நான் அமைச்சிருக்கேன்னு முடிஞ்சால் கண்டுபிடிங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். உலகளவில் இன்னைக்கு இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா அதை மாற்றக்கூடிய வல்லமை இதுக்கு இருக்குது. அதே மாதிரி நல்லா கவனமாக கேளுங்க. அதே மாதிரி இந்த சின்னங்கள் இந்த இதை வழிபட ஆரம்பித்தோம்னா இதோட சேர்க்கணும். ஆனால் நான் ஏன் சேர்க்காமல் வச்சுருக்கேன் அப்படின்னா, இதை என்ன செய்வாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஆராய்ச்சி பண்ணதை சர்வசாதாரணமாக, அதாவது சீனாக்காரன், அதாவது ஜப்பான்காரன் உயிரை கொடுத்து வருஷக்கணக்காக உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி வெளியிட்ட ஒரு வாரத்தில் என்ன செய்வேன் சீனாக்காரன், உடனே அதை விட சூப்பராக டூப்ளிகேட் போட்டு அனுப்பிடுவேன் சீனாக்காரன். அது மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டு வருஷக்கணக்காக நான் கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி வெளியிடுறத என்ன செய்வாங்க, ஒரே நாளில் என்னை விட ஃபேமஸாக இவன் கொண்டாந்து வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கொஞ்சம் ரகசியமாக வச்சுருக்கேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி இது இந்த நட்சத்திர அடிப்படையில் இன்னைக்கு நல்லது கெட்டது, 27 நட்சத்திரத்தில் உங்களுக்கு யார் யார் நல்லவங்க, யார் யார் கெட்டவங்க, உங்களோட கூட பழகிறவங்க எப்படியா, யார் யாரை சேர்க்கணும், யார் யாரை சேர்க்கக்கூடாது, எந்தெந்த நட்சத்திரம் உங்களுக்கு நல்லது செய்யும், எந்தெந்த நட்சத்திரம் உங்களுக்கு கெடுதல் செய்யும்ட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். இந்த கெடுதல் பண்ணுறதை குறையணும், நல்லது செய்யறது இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்ட்டு ஒரு சில இதுகள் வழிமுறைகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை வாங்கி பயனடைய அன்போடு வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி உள்ள ஒரு சில ஆராய்ச்சிகள் வந்து வெளி உலகத்துக்கு போய் சேரணும்னு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.